வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரீஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி என்ன தலைப்பில் வீடியோஸ் பார்க்க போகிறோன்னா, அலகு 1 புதுசாக அப்டேட் பண்ணிக்கிற சிலபஸ் இலக்கணம். அலகு 1 இலக்கணத்தில் எழுத்து சப்டாபிக்கு கீழே வர இனவெழுத்துக்கள் அறிதல். ஓகேங்களா? இலக்கணம் எழுத்து கீழே வர இன எழுத்துக்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதை சார்ந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒரு சில கொஷின்ஸ் இருக்குது, அதை பார்க்க போகிறோம். புக் சோர்ஸ்ன்னு எடுத்தோன்னா கேட்டால் நீங்களே ஷாக் ஆவீங்க. என்னென்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா, மூன்றாம் வகுப்பில் இரண்டாம் பருவம் தேர்ட் ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் இன எழுத்துக்கள் சார்ந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அதை பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு நியூ சிக்ஸ்த்து புக், ஓகேங்களா, இப்போ இருக்கிற தமிழ் ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இன எழுத்துக்கள் செகண்ட் டேர்மில் இருக்குது, இதை பார்க்க போகிறோம். இதை முடிச்சுட்டு ஓல்டு சிக்ஸ்த்து புக், ஓகேங்களா, சிக்ஸ்த்து ஓல்டு புக் சமச்சீர் புக், இதில் இருக்கிற இன எழுத்துக்கள் சார்ந்த டீட்டெயில்ஸை பார்த்துட்டு லாஸ்ட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி டாபிக் கொஞ்சம் எளிமையான டாபிக் தான். ஓகேங்களா? பார்த்துடலாங்களா? இதிலே ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க, சூப்பராக சின்ன பசங்களுக்கு புரிகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுவோமோ அதே மாதிரி எழுத்துக்களும் அதோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுது. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற, ரெண்டு நண்பர்கள் சேர்ந்து இருக்கிற எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நல்ல ஒரு எக்ஸாம்பிளாகவும் இருந்துச்சு. ஓகேங்களா? இணை மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இணை எழுத்துக்கள்னால் ஒரு எழுத்து கூட இன்னொரு எழுத்து இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு எழுத்துக்களை சேர்த்து தான் நம்ம இணை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்படி என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது, ஓகேங்களா, அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இணை எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் இணை எழுத்துக்களும் பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு, வடிவம் முதலியவற்றில் ஒத்துப்போகின்றன. ஓகேங்களா? எது எதிலெல்லாம் இணை எழுத்துக்கள் ஒத்து போகுதுன்னு பாருங்கள். பிறக்கும் இடம், ஓகேங்களா, பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு, வடிவம் முதலியவற்றில் ஒத்துப்போகின்ற எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? இணை எழுத்துக்கள். ஸ்டேட்மெண்ட்டில் இந்த கேள்வி கேட்கலாம், அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று, பிறக்கும் இடம். பிறக்கும் இடம் எங்கேருந்து பிறக்குது? தலையில் பிறக்குதா, கழுத்தில் பிறக்குதா? அந்த பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி. அடுத்ததாக கால அளவு, ஓகேங்களா, எத்தனை மாத்திரை, அரை மாத்திரையா, ஒரு மாத்திரையா, அந்த மாதிரி கால அளவு. அடுத்ததாக வடிவம், நம்ம எழுதுகிற வடிவம். ஓகேங்களா? இதெல்லாம் ஒத்து போகிற எழுத்துக்கள் தான் என்ன எழுத்துக்கள்? இணை எழுத்துக்கள். டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க மூன்றாம் வகுப்பு புத்தகத்தில். ஓகேங்களா? இணை எழுத்துக்கள் பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு, வடிவம் ஆகியவற்றில் ஒத்துப்போகின்றன. அது என்னென்ன எழுத்துக்கள்? உயிர் எழுத்துக்கள்னு எடுத்தோம்னா ஆ ஆ இ. ஓகேங்களா? ஆ ஆ இக்கில் குறிலுக்கு நெடில் வரும். ஆக்கு ஆ, இதை கொடுத்துருக்காங்க பாரு. ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஐக்கு பின்னாடி பார்ப்போம், ஓக்கு ஓ, அவுக்கு என்ன, அவுக்கும் பின்னாடி பார்ப்போம் பாருங்கள். ஆக்கு ஆ, குறிலுக்கு நெடில், ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஓக்கு ஓ. இந்த ஐக்கும் ஓக்கும் ஐ, ஓகேங்களா, ஐக்கும் ஓக்கும் இணை எழுத்துக்கள் என்னென்ன ப்ரீவியஸாக TNPSC எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஐ, ஓகேங்களா, ஐ லாஸ்ட்டில் நம்ம சொல்லி முடிக்கும்போது ஐ ஈன்னு முடியுதுங்களா? அப்போது ஐக்கு இணை எழுத்து ஈ. ஓகேங்களா? அடுத்ததாக ஔ, ஔ நம்ம சொல்லி முடிக்கும்போது ஊ, ஊல முடியுதுங்களா? அப்போ இதோட இணை எழுத்து ஊ. ஐயோட இணை எழுத்து ஈ, அவ்வோட இணை எழுத்து உ. ஓகேங்களா? எப்படி நம்ம இதோட இணை எழுத்து இதுன்னு சொல்கிறோன்னா ஐ நம்ம ஒலிக்கும் முயற்சி. ஓகேங்களா? ஒலிக்கும் போது அதோட முடிவு. ஓகேங்களா? ஐ நம்ம சொல்லி முடிக்கும் போது ஈல முடியுதுங்களா? அதனால் ஐயோட இணை எழுத்து ஈ. ஔ அதே மாதிரி சொல்லி முடிக்கும்போது ஊல முடியுது, அதனால் அதோட இணை எழுத்து உ. ஓகேங்களா? குறிலுக்கு நெடில் ஆக்கு ஆ, இ இ உ உ ஏ ஏ ஐ. ஐக்கு லாஸ்ட்டில் ஒலிச்சு முடிக்கும் போது எதில் முடியுது? ஈல முடியுது. அப்போ அதோட இணை எழுத்து ஈ. அடுத்ததா ஓக்கு ஓ. ஓகேங்களா? அடுத்ததா ஔ லாஸ்ட்டில் முடியும் போது ஊல முடியுது. ஓகேங்களா? அப்போ அதோட இணை எழுத்து உ. இது வந்து உயிர் எழுத்துக்கு. ஓகேங்களா? இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது உயிர் எழுத்துக்கு. உயிர் எழுத்துக்கு இணை எழுத்து இருக்கிற மாதிரி மெய் எழுத்துக்கும் இணை எழுத்து இருக்குது. மெய் எழுத்துக்கள் என்னென்னா இக்கு இங்கு இச்சு. ஓகேங்களா? இக்கு இங்கு இச்சு, இதுதான் மெய் எழுத்துக்கள். ஓகேங்களா? இந்த மெய் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் இருக்குது. அப்படி என்ன இணை எழுத்துக்கள்? நமக்கு வல்லினம் மெல்லினம் இடையினம் தெரியும். ஓகேங்களா? மெய் எழுத்துக்கள், ஓகேங்களா? மெய் எழுத்துக்களில் மெய் எழுத்துக்களை நம்ம மூணாக பிரிக்கிறோம். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் என்னென்ன வரும்? கசட தபர. ஓகேங்களா? மேலே புள்ளி வச்சுக்கணும். நம்ம எப்படி படிப்போம்? கசட தபர. மெல்லினத்தை ஞ நமன, ஞ நமன. ஓகேங்களா? இடையினத்துக்கு எரல வழல இப்படி படிப்போம். ஓகேங்களா? மேலே எல்லாத்துக்கும் ஒரு புள்ளி வந்துடும். இப்போ பாருங்கள், வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்து இணை எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள். அப்போது இக்குக்கு இங்கு, இச்சுக்கு இன்னு, இட்டுக்கு இன்னு, இத்துக்கு இன்னு, இப்புக்கு இம்மு, இருக்கு இன்னு. ஓகேங்களா? வல்லின எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் என்ன? மெல்லின எழுத்துக்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லின எழுத்துக்கள் கசட தபரக்கு அதுக்கு அப்படியே பேரலாக வர ஞ நம்ம இக்குக்கு இங்கும், இச்சுக்கு இன்னும், இட்டுக்கு இன்னும், இத்துக்கு இன்னும், இப்புக்கு இம்மும், இருக்கு இன்னும் இணை எழுத்துக்கள். இந்த இடையினத்துக்கு வல்லினம் பார்த்துட்டோம், மெல்லினம் பார்த்துட்டோம். இடையினத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பாருங்க, வல்லினம் மெல்லினம், இக்கு இங்கு, இச்சு இன்னு, இட்டு இன்னு. ஓகேங்களா? இது வல்லினம் மெல்லினம் அதோட இணை எழுத்துக்கள். கீழே பாருங்க, இர் இல் இழ் இவ் இல். ஓகேங்களா? ஆகிய 6 எழுத்துக்களும் இடையினம். இவற்றிற்கு இணை எழுத்துக்கள் இல்லை. அப்போது எந்த எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் இல்லைன்னா இடையின எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் இல்லை. அதே மாதிரி ஓகேங்களா, இது ஒரு கண்டிஷன். நம்ம எழுத்துக்களை மூணாக பிரிக்கிறோம், வல்லினம் மெல்லினம் இடையினம். அதில் வல்லினத்துக்கு இணை எழுத்து மெல்லினம், மெல்லினத்துக்கு இணை எழுத்து வல்லினம்னு பார்த்துட்டோம். இடையினத்துக்கு இணை எழுத்து இல்லைன்னு பார்த்துட்டோம். அடுத்ததா இப்போ பக்கம் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பக்கம், இப்போ பக்கத்தில் பக்கத்தில் இக்கு கா வருது. அப்போ இதுக்கு இணை எழுத்து இதுவாக இருக்குமா? அப்போது காக்கு பக்கத்தில் இக்கு இருந்தால் அது இணை எழுத்தான்னு கேட்டேன்னா இல்லை. அதுக்கும் சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஓர் எழுத்திற்கும் அருகில் அதே எழுத்து வந்தாலும் அவை இணை எழுத்துக்கள் அல்ல. ஒரே எழுத்து வந்தாலும் அதே எழுத்து வந்தாலும் அவை இணை எழுத்துக்கள் இல்லை. ஒரு எழுத்திற்கு அருகில் அதே எழுத்து வந்தாலும் அவை இணை எழுத்துக்கள் இல்லை. எக்ஸாம்பிள் பாருங்கள், பக்கம், அச்சம், சாக்கு பக்கத்தில் இச்சு வந்திருக்கு. அப்படி வந்தால் இது இணை எழுத்து கிடையாது. ஓகேங்களா? ஒரே எழுத்து திரும்ப வந்தால் அது இணை எழுத்து கிடையாது. இணை எழுத்துனா என்ன? ஆ ஆய்க்கில் ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஐக்கு லாஸ்ட்டில் ஐக்கு எப்படி முடியுது? ஈன்னு முடியுது. ஓகேங்களா? அப்போது ஐக்கு ஈ, ஓக்கு ஓ, அவ்வுக்கு ஊ. ஓகேங்களா? இது உயிரெழுத்துக்கு. மெய்யெழுத்துக்கு என்ன பார்த்தோம்? வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து இணை எழுத்துக்கள். அப்போது இக்குக்கு இங்கு, இச்சுக்கு இன்னு, இட்டுக்கு இன்னு, இத்துக்கு இன்னு, இப்புக்கு இம்மு, இருக்கு இன்னு. இடையின எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு எழுத்துக்கு அருகில் அதே எழுத்து வந்தாலும் அது இணை எழுத்தாக கருதப்படாது. ஓகேங்களா? கிளியர் ஆகிட்டிங்களா? இவ்வளோ தான் இணை எழுத்துக்கள் கான்செப்டே இவ்வளோ தான். ஓகேங்களா? இப்போ நம்ம எக்ஸசைஸ்க்கு போயிடலாம். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருவோம். ஓகேங்களா? சங்கு, மஞ்சள், பந்து, வண்டு, பம்பரம், கன்று. ஓகேங்களா? இப்போது நமக்கு தெரிய வேண்டியது என்ன? வல்லின எழுத்தை எழுதிக்க போகிறோம். ஓகேங்களா? கசட தபர. மெல்லின எழுத்து என்ன? ஞான நமன. ஓகேங்களா? இதுக்கு இதை இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் சங்கு. பாருங்கள், இங்கு, இங்குன்றது என்ன எழுத்து? மெல்லின எழுத்து. இந்த மெல்லின எழுத்துக்கு இணை எழுத்தா என்ன வரணும்? பக்கத்தில் வல்லின எழுத்து தான் வரணும். அப்போ வல்லின எழுத்து வந்திருக்கா? இக்கு வராமல் கூ வந்திருக்கே சார் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இக்குன்றதும் எந்த வரிசை எழுத்து? கா வரிசை எழுத்து தான். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் மேலே புள்ளி இருக்கணும். ஓகேங்களா? அப்போது கா வரிசை எழுத்து தான். அப்போ பக்கத்தில் இணை எழுத்தான இக்கு சார்ந்த எழுத்து வந்திருக்கு. ஓகேங்களா? கா வரிசையில் எந்த எழுத்து வந்தாலும் அது இணை எழுத்து தான். ஓகேங்களா? இங்குக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? கூ இருக்குது. அப்போது கரெக்டாக இருக்குது. அடுத்ததான் மஞ்சள். இஞ்சி இருக்குங்களா? இஞ்சிக்கு பக்கத்தில் என்ன வரணும்? வெள்ளின எழுத்து. இஞ்சிக்கு பக்கத்தில் என்ன வரணும்? இச்சு வரணும். கரெக்டாக இருக்குங்களா? இச்சு வரிசையில் இருக்கிற எழுத்தான சா வந்திருக்கு. அப்போ மஞ்சளில் இணை எழுத்துக்கள் எது? இஞ்சிக்கு சா. அடுத்ததாக பந்து, இன். இன்னுக்கு என்ன வரணும்? இத்து வரிசை, அதாவது தா வரிசையில் ஏதோ ஒரு எழுத்து வரணும். அப்போது பந்துன்னு தூ வந்திருக்கு. அடுத்ததாக வண்டு. இன்னுக்கு என்ன வரணும்? இட்டு வரணும். இட்டு வரிசையில் டூ வந்திருக்கு. அப்போது இணை எழுத்து கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக பம்பரம். இம் இருக்குங்களா? இம்முக்கு என்ன எழுத்து வரணும்? இப்பு வரணும். அதுக்கு இணை எழுத்தான இப்பு வரணும். பா வரிசையில் இருக்கிற இப்பு வரிசையில் பா எழுத்து வந்திருக்கு, பம்பரம். அடுத்ததாக கன்று. இன்னு இருக்குங்களா? அப்போது இந்த இன்னுக்கு என்ன வரணும்? இரு வரணும். இருக்கு பதில் என்ன வந்திருக்கு? இரு வரிசையில் ரூ வந்திருக்கு. ஓகேங்களா? இவ்வளோ தான் இணை எழுத்துக்கள். அந்த எழுத்துக்கு இணையான ஒரு இணை எழுத்து வந்தால் அதுதான் இணை எழுத்து. ஓகேங்களா? வல்லினத்துக்கு மெல்லினம், மெல்லினத்துக்கு வல்லினம். ஓகேங்களா? அடுத்ததாக உயிரெழுத்துக்கள்னு பார்த்தோன்னா குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில். ஓகேங்களா? அவ்வளோதான். கீழே பாருங்க, உங்கள் நண்பர்களின் பெயர்களில் உள்ள இணை எழுத்துக்களை கண்டுபிடியுங்கள். இந்த அளவுக்குலாம் நம்ம போக வேண்டாம். அடுத்தது இதை பார்த்துருவோம். விடுபட்ட இடங்களில் சரியான இணை எழுத்துக்களை நிரப்பலாமா? நிரப்பலாமே. செம்பருத்தி எழுதிக்கோங்க. கசட தபர ந நமன. மேலே புள்ளி வைக்கணும், பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வைக்கலாம். செம்பருத்தி என்ன வரணும்? இம்மு வரணும். ஓகேங்களா? இம்முக்கு இணை எழுத்து என்ன வரணும்? இம்முக்கு இணை எழுத்து பா வரணும். அப்போ செம்பருத்தியில் அடுத்த எழுத்து பா. கரெக்டாக இருக்குங்களா? அடுத்தது பாருங்கள், கூ. என்ன கொடுத்துருக்காங்க இங்கே? கூ என்னன்னு தெரியலையே. சரி, அடுத்தது பார்ப்போம். சுண்டல். இது தெரிஞ்சவங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சுண்டல். ஓகேங்களா? இது என்ன வரும்? சுண்டல். அப்போது இன்னும் வருங்களா? இன்னுக்கு இணையத்தான டா வரும். ஓகேங்களா? சுண்டல். அடுத்ததாக பாருங்கள், தொங்கு பாலம். ஓகேங்களா? தொங்கு பாலம். அப்போ இங்கே வரணும், இங்குக்கு இணையத்தான இங்கே கூ வரும். ஓகேங்களா? கா வரிசையில் இக்கு வரிசையில் கூ, தொங்கு பாலம். இங்கே இஞ்சி, இஞ்சிக்கு என்ன வரணும்? சா வரிசையில் ஏதாச்சும் வரணும். அப்போ சி. இங்கே என்ன வரணும்? ஆந்தை. இன்னுக்கு என்ன எழுத்து வரணும்? தா வரிசையில் ஏதாச்சும் வரணும். அப்போ இன், அதுக்கு இணை எழுத்தான தை, ஆந்தை. ஓகேங்களா? அடுத்ததா இது குன்று. கரெக்ட், இப்போ தான் ஞாபகம் வருது. இது குன்று. ஓகேங்களா? குன்று. நம்ம வல்லின எழுத்து என்ன எழுதுவோம்? கசட தபர. ஓகேங்களா? இங்கே ஞ நம்ம ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இன்னு. ஓகேங்களா? இன்னுக்கு இணை எழுத்து என்ன வரும்? ரூ. ரா வரிசையில் இருக்கிற எழுத்து வரும். அப்போது குன் ரூ. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, இந்த எழுத்துக்கு இணையான ஏதோ ஒரு எழுத்து வரும். ஓகேங்களா? வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து, மெல்லின எழுத்துக்கு வல்லின எழுத்து, மாறி மாறி கூட வரலாம். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து வந்து இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? இந்த கான்செப்ட் புரிஞ்சால் போதும். இதை சார்ந்த கேள்விகள் எது வந்தாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக 6th standard, new 6th standard book. ஓகேங்களா? இப்போ இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற டீட்டெயில்ஸ் பாருங்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஓகேங்களா? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், கால அளவு, வடிவம், இதெல்லாம் வந்து 5ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு புத்தகத்தில் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? கால அளவு, வடிவம், அதையும் இதில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ் ஆகலாம். ஓகேங்களா? ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை இணை எழுத்துக்கள் என்கிறோம். ஓகேங்களா? 6 வல்லின மெய் எழுத்துக்களுக்கு 6 வல்லின மெய் எழுத்துக்களுக்கு 6 மெல்லின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள். அப்போ வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். சொற்களின் மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்தே வரும். மெல்லின எழுத்துக்கு அது இனமாகிய என்ன எழுத்து வரும்? வல்லின எழுத்து தான் வரும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம படித்த சேம் கான்செப்ட் தான். இங்கே பாருங்கள், மெல்லின எழுத்துக்கு வல்லின எழுத்து, மெல்லின எழுத்துக்கு வல்லின எழுத்து. ஓகேங்களா? கசட கசட த ப ர. ஓகேங்களா? ஞ ந ந ம ந. ஓகேங்களா? ஞ ந ந ம ந. அதே தான். அங்கே பாருங்கள், திங்கள். இதில் பாருங்கள், இங்குக்கு. ஓகேங்களா? கசட தபர ஞ ந நம ந. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், திங்கள். இதில் இங்குக்கு இணை எழுத்து என்ன? கா. ஓகேங்களா? இக்கு வரிசை தான். இங்குக்கு என்ன? கா வரிசையில் வரணும். அப்போ இங்குக்கு பக்கத்தில் பாருங்கள், இக்கு வரிசையில் கா வந்திருக்கு. அடுத்து மஞ்சள். மஞ்சளுக்கு என்ன வரணும்? இச்சு வரிசையில் ஏதாச்சும் வரணும். இங்கே என்ன வந்திருக்கு? சா வந்திருக்கு. அடுத்து மண்டபம். கரெக்டாக ஆர்டராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னுக்கு என்ன வரணும்? டா வரிசையில், இட்டு வரிசையில் எதாவது வரணும், டா வந்திருக்கு. அடுத்ததாக சந்தனம், இன்னைக்கு என்ன வரணும்? தா வரிசை, இத்து வரிசையில் ஏதாச்சும் ஒரு எழுத்து வரணும். அதே மாதிரி இம்முக்கு என்ன வரணும்? பூ, அதாவது பா வரிசையில் இருக்கிற பூ வந்திருக்கு. அதே மாதிரி தென்றல், இன்னுக்கு என்ன எழுத்து? அதோட இணை எழுத்தான ரா. ஓகேங்களா? இரு வரிசையில் இருக்கிற ரா வந்திருக்கு. இடையின எழுத்துக்கள் எல்லாம் ஒரே இனமாகும். இதுக்கு மூன்றாம் வகுப்பு புத்தகத்தில் என்ன கொடுத்துருந்தாங்க? இணை எழுத்துக்கள் இல்லை, இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் இல்லை. அடுத்ததா நம்ம உயிர் எழுத்துக்கள் ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஐக்கு ஐ, ஓக்கு ஓ, அவ்வுக்கு ஊ. ஓகேங்களா? ஐக்கு ஈ கொடுத்துருக்காங்க பாருங்க. ஐக்கு ஈ, அவ்வுக்கு ஊ. ஓகேங்களா? மெய்யெழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்களின் இணை எழுத்துக்களும் உண்டு. ஓகேங்களா? மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்களும் இருக்குது, அதே தான் சொல்லியிருக்காங்க. ஐக்கு ஈ, அவ்வுக்கு ஊ என்பது இணை எழுத்தாகும். ஓகேங்களா? அடுத்ததா சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. ஓகேங்களா? பெரும்பாலும் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வராது. ஓகேங்களா? ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது. அளபடையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்துக்கள் வரும். பொதுவாக உயிர் எழுத்தில், ஓகேங்களா, உயிர் எழுத்தில் குறில் எழுத்துக்களுக்கு பக்கத்தில் நெடில் எழுத்து எதுவும் வராது, அதே எழுத்து எதுவுமே வராது. ஓகேங்களா? உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வராது. ஆனால் ஒரு கண்டிஷனில் மட்டும் வரும். அது என்ன கண்டிஷன்னு கேட்டிங்கன்னா அளபடை. என்ன அளபடை? அளபடையில் வரும். அளபடையில் நிறைய வகைகள் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, இப்போதைக்கு அளபடையில் மட்டும் வரும். அந்த கண்டிஷனை ஞாபகம் வச்சுக்கோங்க. கூற்று காரணத்தில் கேட்கலாம். ஓகேங்களா? என்ன கேட்கலான்னா இணை எழுத்துக்களில் சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை, அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்துக்கள் சேர்ந்து வருமா அப்படின்னு கேட்கலாம். அல்லது இதை மாற்றியும் கேட்கலாம். அதனால் இந்த சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரெழுத்துக்களை தொடர்ந்து நார்மலாக, ஓகேங்களா, நார்மலாக பார்த்தோன்னா உயிரெழுத்துக்கள் பக்கத்தில் இன்னொரு உயிரெழுத்து வராது. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். ஆனால் ஓகேங்களா, ஒரு இடத்துல விளக்கு கொடுக்குறாங்க. அந்த இடம் எதுன்னு பார்த்தோன்னா அளபடை. அளபடையில் மட்டும் என்ன ஆகும்? நெடிலை தொடர்ந்து, நெடில் உயிரெழுத்தை தொடர்ந்து குறில் எழுத்து வரும், உயிரெழுத்து. ஓகேங்களா? நெடில் உயிரெழுத்தை தொடர்ந்து குறில் உயிரெழுத்து வரும். இங்கே பாருங்கள், ஓ ஓதல், ஓ ஓன்றது நெடில், ஓ ஓதல், இது நெடில், இது குறில். ஓகேங்களா? தூவும், தூவும். இங்கே என்ன சார் தூன்னு இருக்குது, இங்கே பக்கத்தில் ஊ தானே இருக்குன்னு கேட்கக்கூடாது. தூ இதோட ஒலிக்கிற எண்டு பாருங்க, லாஸ்டில் ஒலிச்சு முடிக்கிற இடம் தூ, ஊன்னு முடியுதுங்களா? அப்போ ஊ தூ. ஓகேங்களா? சின்ன தூ கொடுத்துருந்தாங்கன்னா ஊல முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இது தூ. ஓகேங்களா? பெரிய தூ கொடுத்துருக்காங்க, அதோட ஒலிக்கிற எண்டு பாருங்க, ஊ தூ, ஊல முடியுதுங்களா? நெடில் ஊ. அப்போ நெடில் ஊ பக்கத்தில் குறில் ஊ வந்திருக்கு. இது எந்த கண்டிஷனில்? அளபடை கண்டிஷனில். அதே மாதிரி தான் தழி தழி ஈ. ஓகேங்களா? இழி எண்டு எப்படி முடியுது? ஈல முடியுது. அதுக்கு பக்கத்தில் குறில் எழுத்து வந்திருக்கு. ஓகேங்களா? அளபடையில் நிறைய வகைகள் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. நம்ம இந்த இணை எழுத்துக்களை மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா? இணை எழுத்துக்களில் உயிரெழுத்தை தொடர்ந்து இன்னொரு உயிரெழுத்து வராது. ஆனால் ஒரு கண்டிஷனில் ஒரு இடத்துல மட்டும் விலக்கு கொடுக்குறாங்க. அளபடையில் மட்டும் நெடில் எழுத்தை தொடர்ந்து நெடில் உயிரெழுத்தை தொடர்ந்து குறில் உயிரெழுத்து வரும். எக்ஸாம்பிள் ஓவோதல் தூவும் தழுயி. ஓகேங்களா? அடுத்ததா ஒரு சின்ன பாக்ஸை பார்ப்போம். கற்பவை கற்ற பின். இதில் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள இணை எழுத்து சொற்களை எடுத்து எழுதுக. ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு எதுவுமே கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பண்ண தேவையில்லை. இந்த கசட தபர எழுதிக்கோங்க. ஓகேங்களா? கசட தபர என்னென்ன நமன எழுதிட்டோமா பாருங்கள். தங்க இங்குக்கு கா, சிங்க இதுவும் இங்குக்கு கா, பஞ்சு பண்டம் பண்டம் பந்தல், இந்த மாதிரி இருக்கிற எழுத்துக்களை சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. இல்லை, அடுத்ததாக சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதை பார்ப்போம். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? பாருங்கள், மெல்லின எழுத்துனா என்ன? என்னென்ன நமன. ஓகேங்களா? என்னென்ன நமன மேலே இருக்கு பார்த்துப்போம். என்னென்ன நமன, இதுதான் மெல்லின எழுத்துக்கள். ஓகேங்களா? இதுக்கு இனமான எழுத்து இடம்பெறாத சொல் எது? ஃபஸ்ட்டு மஞ்சள், இஞ்சிக்கு சாவர்தா பாருங்கள். எஸ், கரெக்டாக இருக்குது. அப்போ இது கரெக்டாக இருக்குது. அவங்க இடம்பெறாத சொல் கேட்டிருக்காங்க. அடுத்த சொல் பாருங்கள், வந்தான், இன்னுக்கு தா வந்திருக்கு. ஓகேங்களா? இதுவும் கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக கண்ணில், இங்கே பாருங்கள், நாக்கு என்ன வரணும்? டால ஏதாச்சும் பக்கத்தில் எழுத்து வரணும். ஆனால் பக்கத்தில் அதே இனமான இன்னுக்கு நீ வந்திருக்கு. எதுக்கும் அடுத்தது செக் பண்ணியிருப்போம். தம்பி, இம்முக்கு பக்கத்தில் பா வந்திருக்கு. அப்போ இதுவும் கரெக்டாக இருக்குது. அப்போது இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? கண்ணில். பாருங்கள், இன்னுக்கு பக்கத்தில் நீயே வந்திருக்கு. ஓகேங்களா? இன்னும் வரிசையில் இருக்கிற நீயே வந்திருக்கு. அடுத்ததாக தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், கண்டான். அப்போ இன்னுக்கு பக்கத்தில் டா வரணும். ஓகேங்களா? அப்போ கரெக்டாக இருக்குது, இன்னுக்கு பக்கத்தில் டா. ஓகேங்களா? அடுத்ததாக வென்றான். இங்கே பாருங்கள், கசட தபர நென நமன. ஓகேங்களா? எந்த ராக்கு பக்கத்தில் இன்னும் வரணும்னா பெரிய ரா வரணும். அதுக்கு பதிலாக இங்கே என்ன போட்டிருக்காங்க? சின்ன ரா போட்டுட்ருக்குறாங்க. அப்போ தவறான சொல்லியது இதுதான். ஓகேங்களா? அப்போது வென்றானுக்கு ஸ்பெல்லிங் இப்படி வரணும். ஓகேங்களா? வென்றான் இப்படி வருங்களா? அப்போ இந்த இன்னுக்கு இணை எழுத்து என்ன? ரா. இன்னுக்கு இணை எழுத்து என்ன? ரா. இது வராமல் இந்த ரா வந்துருக்கிறதால இதுதான் தவறான சொல். அதனால இதை வட்டம் விட்டுட்டோம். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறத பார்த்துடலாங்களா? நண்டு, நண்டு இன்னுக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கு? டா வரிசையில் இருக்கிற டூ வந்திருக்கு. அப்போது கரெக்டாக இருக்குது. வண்டு, இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ தவறான சொல்லியது இந்த வென்றான். இங்கே பாருங்கள், பிழை, தென்றல், 3 சுழின்னு இருக்குது. ஓகேங்களா? ராக்கு பக்கத்தில் என்ன எழுத்து வரணும்? ராக்கு பக்கத்தில் 2 சுழி இன்னும் இருக்கிற எழுத்து தான் வரணும். அப்போ தென். ஓகேங்களா? ராக்கு பக்கத்தில் 2 சுழி இருக்கிற இன்னு தான் வரணும். அப்போ தென்றல். அடுத்ததா கண்டம். அடுத்து சொல் பாருங்க, கண்டம். அப்போ டாக்கு பக்கத்தில் என்ன எழுத்து வரணும்? டாக்கு பக்கத்தில் 3 சுழி இன்னு இருக்கிற எழுத்து வரணும். அப்போது கண்டம். ஓகேங்களா? கண்டம். அடுத்ததா நன்றி. அப்போ இன்னுக்கு பக்கத்தில் என்ன எழுத்து வரணும்? இன்னுக்கு பக்கத்தில் ராயில் இருக்கிற வரிசையில் இருக்கிற சொல் வரணும். அப்போ நன்றி எப்படி மாறும்? இந்த பெரிய ரியா மாறும்.
புரியுதுங்களா? இப்படி தான் நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதலாம். ஓகேங்களா? இப்படி இந்த இணை எழுத்துக்கள் கான்செப்டை தெரிஞ்சால் நம்மளால் சின்ன இன்னு போடணுமா பெரிய இன்னு வருமான்ற டவுட் எல்லாமே நமக்கு கிளாரிஃபை ஆகிடும். இங்கே பாருங்கள், மண்டபம். நிறைய பேருக்கு 2 சுழி இன்னு போடணுமா, 3 சுழி இன்னு போடணுமா, இந்த ரா போடணுமா அந்த ரா போடணுமாலாம் கன்ஃபியூஷன் வரும். இந்த கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சிட்டா அந்த டவுட் எல்லாமே கிளியர் ஆகிடும். மண்டபம் பாருங்க, இன்னுக்கு என்ன வரணும்? இன்னுக்கு இணை எழுத்து டா. ஓகேங்களா? அப்போது 3 சுழி இன்னு வரணும். டாக்கு இணை எழுத்து என்ன? 2 சுழி இன்னு இல்லை, 3 சுழி இன். அப்போ மண்டபம் என்பது 3 சுழி இன்னா மாறும், மண்டபம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இணை எழுத்துக்கள் கான்செப்ட். ஜஸ்ட் நமக்கு குறில் எழுத்துக்களுக்கு நெடில் எழுத்துக்கள் உயிர் எழுத்துல அப்படி தெரியணும். அதுக்கு அடுத்ததா மெய் எழுத்துக்களில் வல்லினத்துக்கு மெல்லினம், மெல்லினத்துக்கு வல்லினம், இணை எழுத்துக்கள் அப்படின்ற கான்செப்ட் தெரிஞ்சால் போதும். எந்த கேள்வி கொடுத்தாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி மேலே கொடுத்துருக்கிற இந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம். அடுத்ததாக 3ஆம் வகுப்பு புத்தகத்தில் கால அளவு வடிவம், கால அளவு வடிவம், அந்த ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே போதுமானது. ஓகேங்களா? அடுத்ததாக 6th old புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். மனிதர்களை போலத்தான் எழுத்துக்களும் அவற்றுக்குள் நட்பும் உண்டு, அவற்றுக்குள் நட்பும் உண்டு, இனமும் உண்டு. இங்கென்னும் எழுத்துக்களுக்கு பின்னால் கா இணை எழுத்தே வரும். அதில் என்ன பார்த்து தான் இரண்டு நண்பர்கள், சிங்கம் தங்கை. பாருங்க, இங்குக்கு என்ன வந்திருக்கு? கா வந்திருக்கு. இங்குக்கு கா வரிசையில் இருக்கிற கை வந்திருக்கு. மஞ்சள் அஞ்சாதே. ஓகேங்களா? இன்னு இட்டு இத்து இன்னு இப்பு இம்மு இரு இன்னு எழுத்துக்கள் நண்பர்கள், பெரும்பாலும் இவை சேர்ந்தே வருவார்கள். பண்டம் பந்தல் கம்பம் தென்றல். பாருங்க, இன்னுக்கு டா இணை எழுத்து. ஓகேங்களா? அடுத்ததா இன்னுக்கு தா இணை எழுத்து, இம்முக்கு பா இணை எழுத்து, இன்னுக்கு ரா இணை எழுத்து. ஓகேங்களா? நீங்களும் சில சொற்களை சொல்லி பாருங்கள், நட்பு எழுத்துக்களை கண்டுபிடியுங்கள். ஓகேங்களா? இணை எழுத்துக்களை இன்னொன்னாவும் என்ன சொல்கிறாங்க? நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் நீங்கள் மறக்கக்கூடாது. ஓகேங்களா? 3 பாயிண்ட் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். 1, எழுத்துக்கள் பிறக்கும் ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், கால அளவு, வடிவம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அப்படி ஒற்றுமை இருக்கிற எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட்டு இங்கே பார்த்தது இணை எழுத்துக்களை நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, இந்த அளபடையில் ஓகேங்களா, சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. உயிர் எழுத்துக்கள் பெரும்பாலும் ஆக்கு பக்கத்தில் ஆவோ அல்லது ஆக்கு பக்கத்தில் ஆவோ இப்படி சேர்ந்து வராது. பட் ஒரு கண்டிஷனில் மட்டும் சேர்ந்து வரும். அது என்ன கண்டிஷன்? அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதை இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். 3 கான்செப்ட் இணையத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுக்கு போயிடலாம். ரொம்ப கேள்விகள் இல்லை, ஒரு மூணே மூணு கேள்விகள் தான் கண்ணில் தென்பட்டுச்சு. அந்த 3 கேள்விகளை பார்த்துடலாம். ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இதுக்கு சிலபஸில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ஆனால் இப்போ சிலபஸில் தனியாக டாப்பிக்காகவே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், சிலபஸில் இணை எழுத்துக்கள் அப்படின்னு ஒரு லைனு கொடுத்துருக்காங்க, ஒரு சென்டென்ஸை இணை எழுத்துக்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலேருந்து கேள்விகள் கண்டிப்பாக இடம்பெறும். ஓகேங்களா? மேபி கூற்று காரணமாகவும் இருக்கலாம், அல்லது சொற்களை கொடுத்துட்டு இந்த மாதிரி தவறான சொற்கள் மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்கலாம், தவறான சொல்லை வட்டமிடுக இந்த மாடலையும் கேட்கலாம். இல்லை, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள்.
கூற்று காரணம் சரியா தவறா? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஒற்றுமையுள்ள எழுத்துக்களை என்ன எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க? இன எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. இதெல்லாம் நம்ம நிறைய டைம் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருந்தோம். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அப்படி ஒற்றுமை இருக்கிற எழுத்துக்களை இன எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இன எழுத்துக்களை வேறு என்னவாகவும் சொல்கிறாங்கன்னா நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த கேள்வியை பாருங்கள். ஐ ஔ என்ற எழுத்துக்களோட இணை எழுத்துக்களை கண்டறிக. ஐக்கு என்ன வரும்? அதோட எண்டில் முடியும் போது ஈன்னு முடியும். ஓகேங்களா? அப்போ ஐக்கு இணை எழுத்து ஈ, அவுக்கு இணை எழுத்து உ. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ப்ரீவியஸாக எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள். ஓகேங்களா? அவ்வளோதான். நம்ம இணை எழுத்துக்களை எனக்கு தெரிஞ்சு டீட்டெயில்டாகவே பார்த்துட்டோம். இணை எழுத்துக்கள் கேள்வியை டீட்டெயில்டாகவே பார்த்துட்டோம். இன்னும் ஒரு சில டாபிக்ஸ் வந்து இன்னும் நம்ம கிளாஸஸ் போடலை. ஓகேங்களா? சந்திப்பிழை, பிரித்து எழுதுகிற சேர்த்து எழுதுகிற வந்து 10th வரைக்கும் பிடிஎஃப் காலையில் 9th 10th கொடுத்தாச்சு. இன்னும் சந்திப்பிழை மட்டும் இருக்குது இதில். ஓகேங்களா? அதை மட்டும் பார்த்துருவோம். அதுக்கடுத்ததாக இதில் வினையாளனையும் பெயர் இருக்கும். இன்னும் வினையாளனையும் பெயர், வினைச்சொல் கூட பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வினைச்சொல், அடுத்ததாக எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல். ஓகேங்களா? இந்த 3 டாபிக் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு இதில் ஒரு 2 டாப்பிக்கை கவர் பண்ணிடலாம். இல்லை ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டுக்கு அலகு 1. ஓகேங்களா? அலகு 1, அலகு 2 சொல்லகராதி, இது ரெண்டுத்துலேயும் இருக்கிற எல்லா டாபிக்ஸும். ஓகேங்களா? எல்லா டாப்பிக்கும் சேர்த்து தான் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும் போது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். பார்க்காத வீடியோஸ் இருந்தால் வீடியோஸ் பாருங்கள். அல்லது நம்ம சேனல்லே நிறைய டாபிக்ஸ்க்கு மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கோம். கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து அடுத்ததாக நானே ரெடி பண்ண மெட்டீரியல் கூட கொடுத்துருக்குறேன். அதெல்லாம் உட்காந்து நாளைக்கு ரிவைஸ் பண்ணிங்க. நாளான்னைக்கு டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.